குற்றவாளிகளின் பின்னணியில் இருப்பவர்களை இந்த அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். செவ்வந்தியை நேபாளத்தில் வைத்து கைது செய்வதாகவும் அவரை இலங்கைக்கு அழைத்து வர முயற்சிக்கப்பட்டு வருவதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருந்தது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வருவது நல்ல விடயம் என தெரிவித்துள்ளார். இந்த திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு யார் உடந்தையாக செயல்படுகிறார்கள் என்பது குறித்து இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அந்த தகவல்களை அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் பக்கச்சார்பற்ற விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கடற்படை தளபதி நிஷாந்த உலுகதென்ன கைது விவகாரம் போல் அழுத்தங்களுக்கு மத்தியில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். நிசாந்த கைதின் போது அரசியல் தலையீடுகள் இடம்பெற்றதாக நாங்கள் கேள்விப்பட்டோம் என தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானிகள் 2 போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகளுக்கு போலி சாட்சிகளை அளிக்குமாறு அழுத்தம் கொடுத்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றவாளிகள் அனைவரும் இந்த அரசாங்க ஆட்சி காலத்திலேயே நாட்டை விட்டு வெளியேறி உள்ளார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் 17 போலி கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதாக துறைசார் பிரதி அமைச்சரே ஒப்புக்கொண்டுள்ளார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட 2 கொள்கலன்களில் போதைப் பொருள் இருந்ததாக அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாத கொள்கலன்களில் எவ்வாறான பொருட்கள் இருந்திருக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கம் பக்கச்சார்பற்ற நிலையில் விசாரணைகளை நடாத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.